பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டு. மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகிவிடவில்லை. உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களே அவர் செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக வழி ஆசீர்வதித்து நிறைவான வழியிலே வழி நடத்துவாராக. அவரை தேடி வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒரு நாளும் வெறும் கையோடு கடந்து செல்வது இல்லை. பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் ஜெபிப்பதற்காக, ஆண்டவரோடு பேசுவதற்காக ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றோம். அப்படித்தானே? அவருடைய திருமுகத்தை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, நாம் நினைக்கின்றோம் ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே நாம் பலவீனம் அடைகின்றோம். எதற்காக ஜெபிக்கும் பொழுது பலவீனம் அடைகிறோம் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எல்லா மனிதனிடமும் இரண்டு வகையான குணங்கள் இருக்கின்றன. நன்மையை செய்யக்கூடிய குணம், தீமையை செய்யக்கூடிய குணம். ஒருவன் நல்லதே செய்து கொண்டு இருக்கிறான் என்றால் அவனுக்கு யாராவது தீங்கு இழைக்கும் பொழுது அது அவனுடைய உள்ளத்தை வருத்துகின்றது, வேதனைப்படுத்துகின்றது. அந்த வேதனை நிமித்தம் அவனுடைய இதயம் கடினப்படுகின்றது. அவனுடைய இதயம் கடுமை கடினப்படும் கூடிய நேரத்திலே அவனும் மற்றவர்களுக்கு தீமை செய்யும்படியாக தூய ஆவி இல்லை, பரிசுத்த ஆவி அவனிடம் இல்லை. அந்த நேரத்திலே சாத்தானுடைய ஆவி அவனை தூண்டுகின்றது. நன்மை செய்யும் பொழுது அங்கே பரிசுத்த ஆவியானவர் இருப்பார், கடவுளுடைய வல்லமை இருக்கும். எனவேதான் நாம் தனிமையில் ஜெபத்தில் இருக்க வேண்டும். தனித்திருக்கும் பொழுது, ஆண்டவரோடு உறவாடும் பொழுது அவருடைய கரங்களில் இருந்து நாம் வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியும். பலவீனமான சூழ்நிலையில் சாத்தான் நம்மை சோதிக்கக்கூடிய வேளையிலே நாம் என்ன செய்ய முடியும்? நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஜெப வல்லமையினால் அந்த சாத்தானை மேற்கொள்ள முடியும். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்தார். அப்படித்தானே? அவர் ஜெபித்து விட்டு அந்த பாலை நிலத்தில் இருந்து அவர் திரும்ப வரும் பொழுது நடந்தது என்ன? சோதிக்கக்கூடிய சாத்தான் அவரை சோதித்தான். ஏன் தெரியுமா?
அவர் உடல் பூர்வமாக பலவீனமாக இருந்தார், ஆனால் உள்ளத்திலே வல்லமையோடு அவர் இருந்தார். எனவேதான் அந்த பலவீனம் வரக்கூடிய நேரத்திலே, சாத்தான் சோதிக்கக்கூடிய நேரத்திலே, சாத்தான் கொடுத்த அந்த சோதனையில் இருந்து அவர் விடுபட்டார். எப்படி விடுபட்டார்? அவர் ஆண்டவருடைய வார்த்தையை பேசி அவனை மேற்கொண்டார். எனவே நம்மிடம் ஜெபம் இருக்குமே என்றால் நமக்கு வரக்கூடிய பலவீனங்களை மேற்கொள்ள முடியும். நம் நம்மிடம் ஜெபம் இருக்குமே என்றால் சாத்தான் நமக்கு நம்மை சோதிக்கக்கூடிய நேரத்திலே அந்த சோதனையை எதிர்த்து நிற்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தையை பேசி அந்த சோதனைகளில் இருந்து நாம் வெளியிலே வர முடியும். எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் விழித்திருக்க வேண்டும். பாருங்கள், கொலோசெயர் நான்காவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தொடர்ந்து இறைவனிடம் வேண்டுங்கள், விழிப்போடும் நன்றி உணர்வோடும் அதில் ஈடுபடுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. தொடர்ந்து இறைவனிடம் வேண்டுவது என்றால் எப்பொழுதுமே ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். எந்த ஒரு வேலையை செய்தாலும், எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் ஆண்டவரிடம் தொடர்பு கொண்டு அவரிடம் பேசி அவரிடம் இருந்து ஒரு முடிவை பெற்றுக்கொண்டு அதை நாம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாமல் இருந்தால் நாம் கைவிடப்பட்டு விடுவோம். நம்முடைய சொந்த ஆற்றலினால் நம்மால் நிலைத்திருக்க முடியாது. எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நாம் உபவாசம் இருந்தும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறையாவது நாம் உபவாசம் இருந்து ஜெபித்தோமே என்றால் கடவுளுடைய வல்லமையை இன்னும் அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும். எஸ்றா எட்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எனவே நாங்கள் நோன்பிருந்து இதற்காக எங்கள் கடவுளிடம் வேண்டிக் கொண்டோம், அவரும் எங்கள் மன்றாட்டை கேட்டருளினார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நோன்பிருந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நமது நம் மன்றாட்டை கேட்டுக்கொள்வார். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே குழப்பமும் பிரச்சனையும் இருக்கின்றது, குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண தடைகள் இருக்கின்றது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை மாறுவது இல்லை. அந்த சூழ்நிலையிலே உபவாசம் இருந்து ஜெபித்து பாருங்கள். எதற்காக இவ்வாறு இவ்வாறு பிரச்சனைகள் நடக்கிறது என்பதற்கு உங்களால் தீர்வு காண முடியும், அதற்கு ஒரு விடையை காண முடியும். உபவாச ஜெபம் மிகவும் ஊக்கமானது. அது உடலை பலவீனப்படுத்தும், உள்ளத்தை மன வலிமையை தரும். அந்த மன வலிமையை தருவது பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, திருத்துதர் பணிகள் ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையிலே அவர்கள் அனைவரும் சீடர்கள் எல்லோருமே தனித்து இருந்தும் சில பெண்களோடும் இயேசுவின் சகோதரர்களோடும் அவருடைய தாய் மரியாவோடும் இணைந்து ஒரே மனதோடு ஆண்டவரிடம் ஜெபித்துக் கொண்டு இருந்தார்கள். அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை வருவதற்கு முன்பாக எனவேதான் நீங்களும் ஒரு மனத்தாராய், நீங்களும் ஒருமனப்பட்டு ஒரே குடும்பமாய் இணைந்து நீங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய வல்லமை அபரிதமாக இறங்கி வருவதை பார்க்க முடியும். அந்த ஜெபம்தான் நம்மை பலப்படுத்தும். எப்படி நாம் பலவீனம் அடைகின்றோம் அப்படி என்றால், ஜெபிக்காமல் இருக்கும் பொழுது, பாவம் செய்யும் பொழுது, கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது, கோயிலுக்கு செல்லாமல் இருக்கும் பொழுது, பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் இருக்கும் பொழுது, சோம்பேறியாக இருக்கக்கூடிய நேரத்திலேதான் நாம் பலவீனம் அடைகின்றோம். அந்த தருணத்தை சாத்தான் கைவகப்படுத்தி நம்மை சோதித்து சாவான பாவத்தில் விழ வைத்து அவன் மகிழ்ச்சி பெறுகின்றான். ஜெபிக்கிறவர்கள் பாவம் செய்வது இல்லை, பாவம் செய்கிறவர்கள் ஜெபிப்பது இல்லை. ஜெபமாலை சொல்கிறவர்கள் ஒரு நாளும் சாவான பாவத்தில் விழுவது இல்லை. சாவான பாவத்தில் இருக்கிறவர்கள் யாருமே ஜெபமாலை சொல்லி ஜெபிப்பது இல்லை என்றும் புனிதர்களும் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் வாழக்கூடிய வாழ்க்கையிலே நமக்கு சோதனை உண்டு, நமக்கு பிரச்சனைகள் உண்டு, நமக்கு கண்ணீர் உண்டு, கவலைகள் உண்டு. ஆனால் அந்த துன்பத்திலே நாம் தளரா மனதுடன் இருக்க வேண்டும். உரோமையர் பனிரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள், இறை வேண்டலில் நிலைத்திருங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. சோதனைகளும் துன்பங்களும் வரக்கூடிய வேளையிலே இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, அந்த சோதனைகளை தாங்கிக் கொள்ள பலத்தை தாரும் அப்பா என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், பரிசுத்த இரத்தத்தினால் கழுவும் என்று சொல்லி உங்களுடைய ஜெபம் உறுதிப்படுமே என்றால் உங்களிடம் இருக்கக்கூடிய பலவீனங்கள் மாறி போகும். சாத்தான் கொண்டு வரக்கூடிய கொடும் செயல்கள் உங்களை விட்டு மாறி போகும் அன்பார்ந்தவர்களே. எனவே இந்த நாளிலே நீங்கள் நினைக்கலாம், நான் எப்படி ஜெபித்தாலும் ஒரு காரியமும் நடப்பது இல்லையே என்கின்ற எண்ணம் வரலாம். ஆண்டவர் இருக்கின்றார், உயிருள்ள தெய்வமாய் இருக்கின்றார், நம்மை வழிநடத்தக்கூடியவராய் இருக்கின்றார். நாம் ஜெபிக்கும் பொழுதும் பரிசுத்த ஆவியானவரை நமக்குள் அனுப்பி எப்படி ஜெபிக்க வேண்டும் என்றும் அவர் கற்றுத் தருகின்றார். எனவே இந்த அருமையான நாளிலே, அருமையான நேரத்திலே நற்கருணை நாதரிடம் நாம் உற்சாகத்தோடும் மன தைரியத்தோடும் உறுதியோடும் மன்றாடுவோம். அவர் நம்முடைய விசுவாசத்தை பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய தடைகளை மாற்றி ஜெபத்தில் தனித்திருக்கக்கூடிய பலத்தை தருவார். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து உற்சாகமாய் ஜெபிப்பீர்களாம். நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றியப்பா. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. கேட்க முடியாத அளவுக்கு என்னுடைய காது மந்தமாகி விடவில்லை, கொடுக்க முடியாத அளவுக்கு என்னுடைய கைகள் குறுகி போய்விடவில்லை.
ஆனால் உங்களுக்கும் எனக்கும் இடையே ஒரு பிளவு இருக்குமே என்றால் அது நீங்கள் செய்த பாவமே என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து, நாங்கள் பாவம் செய்யும் பொழுது பலவீனம் அடைகின்றோம், ஜெபிக்கக்கூடிய வேளையிலே பலன் அடைகின்றோம் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நேரத்திலே தகப்பனே நீர் கொடுத்த வார்த்தைகளை சொந்தமாக்கி கொண்டு உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். எப்பொழுதும் விழிப்போடு இருக்க வேண்டும். சாத்தான் கொண்டு வரக்கூடிய சோதனைகளில் இருந்து விடுபட வேண்டும். என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு மகனாக மகளாக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உம்மோடு இணைந்திருக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் நாங்கள் மாறவும், துன்பத்தில் தளரா மனதுடன் இருந்து இறை வேண்டலில் நிலைத்திருந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாகவும் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நாளிலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களையும் பரிசுத்தப்படுத்தி ஒரு இறை வாக்கினராக ஒரு இறை வாக்கினையாக மாற்றப் போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஜெபமும் உண்டு, பலவீனமும் உண்டு நமது வாழ்க்கையிலே. எனவே ஜெபத்தில் நிலைத்திருந்து பலவீனத்தை விரட்டி அடிப்போம். ஆண்டவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.